அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? தினசரி ஒரு மாவட்டம் வீதமாக இதுவரையிலும் பல்வேறு மாவட்டங்களில் வெற்றி பெறப்போவது யார் என்று பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு எப்படியும் 4 முனை போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணியும் அமையலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் இதுவரையிலும் தங்களது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கவில்லை. ஆனால் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் என அவர்கள் உறுதியாக கூறி வருகிறார்கள். ஒருவேளை அவர்கள் கூட்டணியை அமைக்காத பட்சத்தில் தனித்து போட்டியிடுவார்களா அல்லது திமுக அதிமுக கூட்டணியில் இணைவார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. எப்படி பார்த்தாலும் விஜய் அவர்கள் திமுகவை எதிர்த்து களமாடி வருகிறார். திமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பில்லை. இதேபோன்று அதிமுகவில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்துத்தான் பேசி வருகிறார். அங்கும் இணைய வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக 3 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது. அதாவது உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் என்ற 3 தொகுதிகள் திமுக வசம் உள்ளது. கள்ளக்குறிச்சி தனி இந்த ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் அதிமுக வசம் உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் மொத்த பரப்பளவு 3529. 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் மொத்த மக்கள் தொகை 13,47,204. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 3 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள், 9 ஊராட்சி ஒன்றியங்கள், 7 தாலுகாக்கள், 412 ஊராட்சிகள், 562 வருவாய் கிராமங்கள் உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகளும் ஒரு மக்களவை தொகுதியும் உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பட்டியலின மக்கள் 27% உள்ளார்கள். மலைவாழ் மக்கள் 7.6%, கிறிஸ்துவர்கள் 2.78%, இஸ்லாமியர்கள் 3.3% வசித்து வருகிறார்கள். இந்துக்கள் 93% பேர் உள்ளார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பட்டியலின மக்கள் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து உடையார்கள், வன்னியர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள 4 சட்டப்பேரவை தொகுதிகளினுடைய நிலையை நாம் காணலாம். முதலாவது தொகுதியாக கள்ளக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதி. மொத்த வாக்காளர்கள் 2,86,621.
2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் 2,24,601, அதாவது 78.36% வாக்குகள். இங்கு அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட எம் செந்தில்குமார் 1,11,643 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுக கூட்டணியில் இருந்த congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு KI Mani Ratnam அவர்கள் 84,752 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் செந்தில்குமார் அவர்கள் 25,891 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட டி திராவிட முத்தமிழ்ச்செல்வி 16,474 வாக்குகளையும், தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்ட என் விஜயகுமார் 6,571 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். உளுந்தூர்பேட்டை சட்டப்பேரவை தொகுதி. இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,93,362, பதிவான வாக்குகள் 2,42,573, அதாவது 82.69% வாக்குகள். இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிட்ட திரு AJ Manikannan அவர்கள் 1,15,451 வாக்குகளை பெற்று 5,256 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான திரு ஆர் குமரகுரு அவர்கள் போட்டியிட்டு 1,10,195 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட எல் புஷ்பா மேரி 9,000 வாக்குகளையும், அமமுகவின் சார்பில் போட்டியிட்ட KGP Rajamani 2,280 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். ரிஷிவந்தியம் சட்டப்பேரவை தொகுதி. இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,68,231, பதிவான வாக்குகள் 2,12,686, அதாவது 79.29%. இங்கு திமுகவின் சார்பில் அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரான வசந்தம் கார்த்திகேயன் எனப்படக்கூடிய கே கார்த்திகேயன் போட்டியிட்டிருந்தார். இவர் 1,13,912 வாக்குகளை பெற்று 41,728 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட SC Santhosh 72,184 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஆர் சுரேஷ் மணிவண்ணன் 12,066 வாக்குகளை பெற்றிருந்தார். அமமுகவின் வேட்பாளர் எஸ் பிரபு 10,387 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்கள். சங்கராபுரம் தொகுதி. இங்குள்ள மொத்த வாக்குகள் 2,68,535, பதிவான வாக்குகள் 2,14,849.
திமுகவின் சார்பில் போட்டியிட்ட டி உதயசூரியன் அவர்கள் 1,21,186 வாக்குகளை பெற்று 45,963 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் ஜி ராஜா அவர்கள் 75,223 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு பி ராஜியாமா அவர்கள் 9,873 வாக்குகளை பெற்றிருந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அங்கு திமுகவின் கையே ஓங்கியுள்ளது. சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைத்திருந்தும் கூட வெற்றி பெற முடியவில்லை. மேலும் அதிமுகவின் மாவட்ட செயலாளரான குமரகுரு அவர்கள் 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். மிக சிறிய அளவு வாக்குகள் தான் என்றாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கை அங்கு ஓங்கியுள்ளது. அதே சமயத்தில் இந்த முறை தமிழக வெற்றிக் கழகமும் களம் காண்பதனால் திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படுமா என்ற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. அதிமுகவால் பாமக மற்றும் தேமுதிகவோடு கூட்டணி அமைக்க இதுவரையிலும் முடியவில்லை. இங்கு பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரோடு கூட்டணி அமைக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.